ரெண்டு வருஷமா இடுப்புக்கு கீழே கால் முழுவதும் கடுப்பு இடது கை விரல் மடிக்க இயலாது பொத்தி பிடிக்க இடுப்பு கடுப்பு.
இடுப்புக்கு கீழே கால் இயேசுவின் நாமத்திலே எல்லா விதமான சிறையிருப்பும் முறிந்து போவதாக. இடுப்பை விடுவிக்கிறேன், கால்களை விடுவிக்கிறேன், இந்த கையை விடுவிக்கிறேன். மடிங்க இயேசுவின் நாமத்திலே. பொத்தி பாருங்க. இப்ப என்ன?
கால் நல்லா இருக்கு, இடுப்புக்கு கீழே, கையில இந்த விரல் மட்டும்.
ஒரு விரல் மட்டும் இப்போ மடிக்க எழுதல. எவ்வளோ காலம் இது?
இப்போ ரெண்டு ஒரு
ஒரு வருஷம். அம்மா பாருங்க, மடிச்சு பாருங்க. இயேசுவின் நாமத்தில் பாருங்க. இப்ப முதல் இப்படி மடிக்க மாட்டீங்களா? இப்ப மடிக்க முடியும்.
நல்லா.
கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க.